வணக்கம், நான் கண்ணன் பேசுகிறேன். இப்போ நிஃப்டி, பேங்க் நிஃப்டி இந்த இண்டைசஸ் எல்லாம் எப்படி ட்ரேட் ஆக போகிறது இந்த வாரத்தில்ன்றதையும் பார்த்துருவோம். லாஸ்ட் வீக் ரொம்ப நல்லாவே புல்லிஸாக மார்க்கெட் மூவ் ஆச்சு. போன வாரத்துக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது, ஆன் சாட்டர்டே டிஸ்கஸ் பண்ணும்போது, மார்க்கெட் பிலோ 25,500 தான் வீக்னஸ் இருக்கும், ஆர் அட்லீஸ்ட் 25,700க்கு கீழே போகும்போது தான் வீக்னஸ் இருக்குன்ற மாதிரி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். அதுக்கேற்ற மாதிரி மார்க்கெட் அங்கேருந்து சப்போர்ட் எடுத்து 25,700க்கு மேலே க்ளோஸ் பண்ணி இப்போது 25,910இல் இருக்குது. 26,000 ப்ளஸ் வரைக்கும் போயிருக்கு spot. So which is very positive move அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். நிஃப்டி ஸ்பாட் பொறுத்தளவுக்கு மந்த்லியில், ஆன் மந்த்லி பேசிஸில் லாஸ்ட் 2 மந்த்தாக ஹையர் ஹை தான் ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரி 2 மந்த் வந்து ஹையர் ஹை ஃபார்ம் பண்ணும்போது டெஃபினட்டாக there is a bullishness சைன்ன்றது கொஞ்சம் நல்லாவே தெரியுது. ஸோ இது high October month high பார்க்கும்போது 26,105. இந்த 26,105 தாண்டும் போது 26,300 போகிறதுக்கு there is a huge probability அப்படின்னு வச்சுக்கலாம். ஆஸ் பர் நிஃப்டியோட ஆப்ஷன் டேட்டாவும் நம்மளுக்கு என்ன இண்டிகேட் பண்ணுறதுன்னா ரொம்ப புல்லிஸாக இருக்க மாதிரி தான் காமிக்குது. ஆன் ஃப்ரைடே பேசிஸில் பார்த்தாலும் சரி, தேர்ஸ்டே பேசிஸில் பார்த்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லாவே புல்லிஸாகவே இருந்தது. ஸோ இது 26,105ஐ கட் பண்ணும்போது 26,300 போகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. வர்ஸ்ட் சப்போர்ட், இந்த வர்ஸ்ட் சினாரியோ அப்படின்னும் போது இந்த ஒரு புல்லிஸ்னஸுக்கு வந்து 25,700, 25,700 வந்து ஒரு நல்ல சப்போர்ட் லெவலாக வந்து ட்ரீட் ஆகுது. ஸோ 25,700க்கு கீழே போனால் மட்டும்தான் கொஞ்சம் மார்க்கெட்டில் ஸ்லைட்லாக ஷார்ட் டேர்மில் கொஞ்சம் பேரிஷ்னஸ் இருக்கும். Otherwise market will try to reach 26,100 to 26,300 safely அப்படின்ற மாதிரி பண்ணலாம். இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து it's not a recommendation. இது வந்து உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் கிடையாது. I am not a SEBI registered. நான் வந்து சார்ட்டில் ரீட் பண்ணுறதை தான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதையே நம்ம மைண்டில் வச்சுக்கணும். பேங்க் நிஃப்டி ஸ்பாட் க்ளோஸ் ஆகிருக்கிறது 58,519இல் க்ளோஸ் ஆகிருக்கு. லாஸ்ட் 3 மந்த்ஸாகவே ஹையர் ஹை ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டி பொறுத்த அளவுக்கு நிஃப்டியை கம்பேர் பண்ணும்போது பேங்க் நிஃப்டி வந்து முதல்ல இருந்தே புல்லிஸாகவே இருக்குது. நிஃப்டியாவது கொஞ்சம் ஷார்ட் டேர்ம் பேரிஸுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் புல்லிஸுக்கு வந்தது. லாஸ்ட் வீக்லேருந்து கொஞ்சம் புல்லிஸுக்கு வந்தது. பட் பேங்க் நிஃப்டி பொறுத்த அளவுக்கு ஸ்டில் அது புல்லிஸ் ஃபார்மேஷன்லேயே தான் இருக்குது. ஸோ லாஸ்ட் 3 மந்த்ஸோட ஹையர் ஹை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 59,000 ப்ளஸ் போகிற மாதிரி சான்சஸ் நிறைய இருக்குது. 58,519இல் இப்போ இருக்குது. இமீடியட் சப்போர்ட் பொறுத்தளவு 58,000, 58,000 immediate support bank Nifty பொறுத்தளவு. 59,000 ப்ளஸ் போகிறதுக்கு நிறைய ப்ராபபிலிட்டி இருக்குது. அதனால் பேங்க் நிஃப்டி வந்து எக்ஸ்ட்ரீம்லி புல்லிஸ் அப்படின்ற மாதிரியும் வச்சுக்கலாம். அடுத்த வாரத்தில் இந்த ரெண்டு இண்டைசஸும் நான் ஸ்டடி பண்ண வரைக்கும் பார்க்கும்போது பெரிய பேரிஷ்னஸ்லாம் இருக்கிறதுக்கு chances are very very less.
மேலே அப் ட்ரெண்ட் போகிறதுக்கு நிறைய ப்ராபபிலிட்டி இருக்குது. அதுதான் வந்து டேட்டாவும் இண்டிகேட் பண்ணுது. எஃப்ஐஐ அண்ட் டிஐஐ ஆக்டிவிட்டியை பார்த்தோம்னா கேஷ் மார்க்கெட்டில் எஃப்ஐஐ வந்து ஒரு 13,652 கோடிக்கு வந்து செல் பண்ணியிருக்காங்க. ஆஸ் யூஷுவல் அது எப்போவுமே பண்ணுறது தான். எஃப்ஐஐ வந்து 13,652 கோடி செல் பண்ணியிருக்காங்க. டிஐஐ வந்து 41,352 கோடி வந்து பை பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஐ இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் என்ன பண்ணியிருக்காங்க? இண்டெக்ஸ் ஃபியூச்சர்லேயும் வந்து 9,878 கோடி வந்து செல் பண்ணியிருக்காங்க. எப்போவும் வந்து index future and index options எப்போவுமே ஹெட்ஜிங் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ டிஐஐ பொறுத்தளவு இண்டெக்ஸ் ஆப்ஷனில் 71,102 crores, 71,102 கோடி வந்து இண்டெக்ஸ் ஆப்ஷன்ஸில் வந்து பை பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் வந்து FII and DII activity. So இப்போது நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது இந்த எஃப்ஐஐ டிஐஐ மைனஸாக இருக்கும் பட்சத்துலையும் மார்க்கெட்டில் வந்து சப்போர்ட்ஸ் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. ஃபார் எக்ஸாம்பிள் முதல்ல வந்து சப்போர்ட் வந்து உங்களுக்கு 26,400 இருந்தது, அதுக்கப்புறம் 500 இருந்தது, அதுக்கப்புறம் 700 வந்துட்டு இப்போ அதுக்கும் மேலே மார்க்கெட் மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ சப்போர்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக டெஃபினட்டாக மார்க்கெட்டில் வந்து புல்லிஷ்னஸ் இருக்குன்றது தான் வந்து அர்த்தம். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம போகணும். இதெல்லாம் ஒரு சைட் பை சைட் பார்த்துக்கிட்டா கூட நம்மளோட மேஜர் இது வந்து டெக்னிக்கலி வந்து நம்ம லெவல்ஸை வச்சு போகிறது ஆல்வேஸ் ஒரு கிளாரிட்டி வந்து பெட்டராக கொடுக்கும். ஸோ இந்த வாரத்துக்கு உண்டான செக்டார் வாட்ச், செக்டார் வந்து எதை கான்சென்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னும் போது ஷிப் பில்டர்ஸ் அப்படின்னும் போது உங்களுக்கு ஜிஆர்எஸ்சி அதெல்லாம் உங்களுக்கு வரும். ஜிஆர்எஸ்சி போட்டு அதோட பியர்ஸில் போனாலே வந்துடும். கார்டன் ரீச் அதிலெல்லாம் வந்து ஷிப் பில்டர்ஸு செக்டாரில் வரும். ஸோ அது கொஞ்சம் நல்லாவே மூவ் ஆகிட்டுருக்கு. ஸோ அது டெஃபினட்டாக வந்து நம்ம இப்போ கவனிக்க வேண்டிய நியர் டேர்ம் வாட்சில் வைக்கலாம். And banking and financial services always நான் சொல்கிற மாதிரி பேங்கிங் அண்ட் ஃபினான்சியல் சர்வீசஸில் நல்லாவே இருக்குது. இன்ஃபேக்ட் நான் சொல்ல மறந்துட்டேன், இண்டெக்ஸ் பொறுத்தளவு ஃபினான்சியல் சர்வீசஸ், அதாவது நிஃப்டி ஃபினான்சியல் சர்வீசஸ் வந்து ரொம்ப ரொம்ப புல்லிஸாக இருக்குது. ஸோ கம்மிங் வீக்கில், அதாவது மண்டே டு மண்டேயில் பார்க்கும்போது நிஃப்டி ஃபினான்சியல் சர்வீசஸ் வந்து உங்களுக்கு வந்து நிறைய வந்து probability to go in a up trend அப்படின்ற மாதிரி தான் டேட்டா இண்டிகேட் பண்ணுறது. So banking and financial services டெஃபினட்டாக வாட்ச் பண்ணணும். அண்டு ரீசெண்டாக வந்து ஐடி வந்து ரொம்ப லோயர் லெவலில் சப்போர்ட் எடுத்துகிட்டு திரும்புகிற மாதிரி இருக்குது. So it's a best buy அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் யூஎஸ் டேரிஃப் எல்லாம் நம்ம பேசிகிட்டு இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு அது கொஞ்சம் பாசிட்டிவாக டேர்ன் ஆகிற மாதிரி தான் இப்போதைக்கு தோணிகிட்ருக்கு. ஸோ ஐடி வந்து டெஃபினட்டாக இங்கேருந்து டேர்ன் ஆகும்போது there is a huge probability to make a good decent returns அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஐடி செக்டரும் வந்து நல்ல வேல்யூவேஷனில் இருக்குது. ஸோ அதையும் வாட்ச் பண்ணணும். அண்ட் பெயிண்டிங் இண்டஸ்ட்ரி, பெயிண்ட் இண்டஸ்ட்ரியும் வந்து ரொம்ப நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. லாஸ்ட் ஒரு 1.5 மந்த் 2 மந்த்தாகவே வந்து கொஞ்சம் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. Like Asian Paints, Berger Paints, Indigo Paints எல்லாமே கொஞ்சம் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. ஸோ அதையும் நம்ம வந்து வாட்ச் லிஸ்ட்டில் போடலாம் டெஃபினட்டாக. இந்தியா யூஎஸ் டீல் பொறுத்த அளவுக்கு இப்போது கரண்ட்டில் சினாரியோவில் என்ன போயிட்டுருக்குன்னா, இப்போ வந்து ரஷ்யன் ஆயில் இம்போர்ட்டை வந்து நம்ம கொஞ்சம் குறைச்சிருக்கோம் ஆஸ் பர் யூஎஸ் ரெக்வஸ்ட்.
At the same time China வந்து ரஷ்யன் ஆயிலை வந்து நிறையவே இம்போர்ட் பண்ணுறாங்க compared to India. Compared to India பண்ணும்போது சைனா வந்து ஜாஸ்தியாக இம்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ ரீசெண்டாக யூஎஸ் சுவிட்சர்லாந்து அவங்க வந்து 15% டேரிஃபில் வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்காது. அது ஒரு பாசிட்டிவ் க்ரீன் சிக்னல். நான் ஒவ்வொரு இதுவும் வந்து டேரிஃப் இஷ்யூஸ் வந்து கொஞ்சம் ஷார்ட் அவுட் ஆகிட்டு க்ளீனாக ஒரு பர்சன்டேஜில் வந்து நிற்குது. அது ஒரு பாசிட்டிவ். இது இந்தியா யூஎஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதும் உங்களுக்கு அரவுண்டு ஒரு 20 to 15 10 அந்த இன்பிட்வீனில் தான் இருக்கிற மாதிரி தான் வந்து வரும்ன்றது வந்து டெல்லியில் பேசுகிற மாதிரி எல்லா மீடியாஸ்லேயும் வந்தது தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதை பொறுத்தளவுக்கு ஆல் சிக்னல்ஸ், அதாவது யூஎஸ் சைட் பொறுத்தளவு all signals are looking very positive அப்படின்ற மாதிரி தான் இருக்குது யூஎஸ் டேரிஃப் பொறுத்தளவுக்கு, இந்தியா யூஎஸ் டேரிஃப் பொறுத்தளவுக்கு. அண்டு நியூ டெல்லி வந்து ரொம்ப ரொம்ப ஆப்டிமிசமாக இருக்காங்க. நியூ டெல்லியில் வந்து ரொம்ப ஆப்டிமிசமாக இருக்காங்க ஆன் யூஎஸ் டேரிஃப் அப்படின்னும் போது அது கொஞ்சம் ரீசனபிளாக இருக்குன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் இந்த இயர் எண்டுக்குள்ளே இந்த டேரிஃப் வந்து கரெக்டாக ஒரு பர்சன்டேஜ் வந்து டீசென்ட் பர்சன்டேஜ் வந்து ஃபிக்ஸ் ஆகிடும்ன்ற மாதிரி ஒரு கணிப்பு கணிச்சு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே மார்க்கெட்டுக்கு வந்து நமக்கு சப்போர்ட்டிவாக தான் இருக்கும். இது எல்லாமே நமக்கு சப்போர்ட்டிவாக இருந்தால் மார்க்கெட் வந்து டெஃபினட்டாக வந்து நியூ ஹை பிரேக் பண்ணுறதுக்கு there is a huge probability. So அதுதான் வந்து யூஎஸ் டீலில் வந்து சொல்கிற இன்ஃபர்மேஷன்ஸ். மோரோவர் நான் எப்பவும் சொல்கிற மாதிரி ஆப்ஷன் டேட்டாஸை வந்து நல்லாவே ரீட் பண்ண கற்றுக்குங்க. எப்போவுமே வந்து டேட்டாஸை ரீட் பண்ணும்போது ஒரு particular stock or particular index அது வந்து மூவ் ஆகிறத வந்து நம்ம கணிக்க முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சில டேஸில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து இண்டெக்ஸ் நிஃப்டி எடுத்தாலும் சரி, பேங்க் நிஃப்டி எடுத்தாலும் சரி, ரொம்ப பிளெயினாக ரொம்ப ஈஸியாக புரிகிற மாதிரியெல்லாம் வந்து டேட்டாஸ் வந்து ரொம்ப ஈஸியாக ஃபார்ம் ஆகிருக்கும் ஈவினிங்கில். எப்போ நான் பேசுகிறது வந்து டேட்டாஸ் நம்ம ரீட் பண்ணோம்னா மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் ஈவினிங்கில் தான் சொல்கிறேன். ஸோ அந்த டேட்டாஸ் பார்க்கும்போது அடுத்த நாள் வந்து மார்க்கெட் புல்லிஸாக இருக்கா பேரிஸாக இருக்கான்றது வந்து கொஞ்சம் ஈஸியாக நம்மளுக்கு புரிகிற மாதிரி கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த பர்டிகுலர் டேஸ் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா மந்த்லி ஒரு 10 டேஸ் நம்மளுக்கு அந்த மாதிரி ப்ராபபிலிட்டி கொடுக்கும், including Nifty and bank Nifty. இந்த ரெண்டு இண்டெக்ஸ்லேயும் பார்த்தோம்னா டேட்டாஸை ரீட் பண்ணி கொஞ்சம் டீசெண்டாக ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுற மாதிரி டேட்டாஸ் ஃபார்மேஷன் வந்து ஒரு 10 டேஸுக்கு வந்து சான்சஸ் are more. So அந்த மாதிரி டேட்டாவை ரீட் பண்ணி நம்ம பண்ணும்போது இண்டெக்ஸ் ரிவர்சல் ஆகிறதும் இண்டெக்ஸ் அடுத்த நாள் புல்லிஸா பேரிஸா அப்படின்ற ஐடென்டிஃபை பண்ணுறதும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ சைட் பை சைடு நம்ம வந்து நிறைய நீங்கள் வீடியோஸ் பார்க்கணும். நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு எப்படி டேட்டாஸை ரீட் பண்ணுறதெல்லாம் கற்றுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஈவினிங்ஸில் உட்காந்து கொஞ்சம் ஸ்டடி பண்ணிங்கன்னா இண்டைசஸை நம்ம க்ளோஸாக வாட்ச் பண்ணி இண்டைசஸோட ட்ரெண்டை வந்து நம்ம பிடிக்க முடியும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது பண்ணும்போது நமக்கு வந்து கான்ஃபிடென்ஸ் ஜாஸ்தியாகும் ட்ரேடிங்கில். நன்றி, வணக்கம்.